அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால் தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியிலே 16வது அலகாக இருக்கக்கூடிய மகாபாரதம் கிருட்டிணன் தூதுச்சருக்கம் தொடர்பாக அறிமுகத்தை இந்த பகுதியிலே பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்தேர்ச்சியாக ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு காணொலியில் நீங்கள் கண்டுகளிக்கலாம். நாங்கள் இந்த பகுதியினுடைய ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இப்பகுதி தொடர்பான அறிமுகம் மற்றும் கார்ட்டூன் ஏற்கனவே எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்திலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அக்காணொலியினுடைய அறிமுகத்தையும் மகாபாரதம் தொடர்பான ஒரு அறிவையும் அங்கிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் இந்த பாடப்பகுதியிலே தூது என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கின்ற பொழுது, ஒருவனோ அல்லது ஒருத்தியோ தனது உள்ளத்திலே தோன்றுகின்ற எண்ணங்களை அல்லது பிறரிடம் கூற நினைத்த செய்திகளை தெரிவிப்பதற்காக, மனிதர்களாக இருக்கட்டும் அல்லது பிற உயிரினங்களாக இருக்கட்டும், ஒரு சில பொருட்களாக இருக்கட்டும், அவற்றை தூது அனுப்பி தங்களுடைய எண்ணங்களை பிறருக்கு உரைக்கின்ற ஒரு செயற்பாட்டினை நாங்கள் தூது இலக்கியங்கள், தூது என்று சொல்லலாம். அவ்வாறான தூது இலக்கியங்கள் சங்ககாலம் தொட்டு தற்காலம் வரைக்கும், தற்கால திரையிசை பாடல்கள் கூட இவ்வாறான தூது இலக்கியங்கள் நாங்கள் இடம்பெறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் மகாபாரதம் என்ற மிகப்பெரிய காவியத்திலே கிருட்டிணனை துரியோதனிடம் தூது அனுப்புகின்ற பகுதியை, சருக்கத்தை நாங்கள் இந்த பகுதியிலே பார்க்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் மகாபாரதம் வந்து வியாச முனிவரால் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், வேத வியாசர் என்று சொல்வதனால கிட்டத்தட்ட 4351 பாடல்களினால் பாடப்பட்டிருந்துச்சு. அதை ரொம்ப சுருக்கமாகவும் விளக்கமாகவும் நாங்கள் இந்த தமிழ் மொழியில் பார்க்கறதுக்கு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மகாபாரதம் நடைபெற்றமைக்கான காரணத்தை பற்றி பார்க்குறோம். மகாபாரதம் போர் என்று சொன்னால் அந்த பாரத நாட்டிலே மிகப்பெரிய போர் நடைபெற்ற சம்பவங்களை குறிப்பிடுவதுதான் இந்த மகாபாரத போர். யார் யாருக்கு இடையில இடம்பெறுதுன்னு சொன்னால், பாண்டவர் என்ற பெரிய யாகத்தை செய்து கொண்டிருந்த போது யாரு பாண்டவர்கள் அவருடைய நாட்டிலே இந்திரபிரசித்தம் அப்படிங்கிற இடத்துல வந்து அழகான ஒரு அரண்மனையை கட்டி அங்கே ஒரு யாகம் வளர்த்துக்கிட்டு வராங்க. அந்த இடத்துக்கு யாரு போறாரு அப்படின்னு சொன்னால், கௌரவர்களுடைய அரசன் பெரியவரான துரியோதனன் என்ன செய்றாருன்னு சொன்னால் அங்கே போறாரு. அங்கே போய் பார்த்தா கண்ணனுடைய ஆற்றலால், கண்ணனுடைய அந்த புகழால, சிறப்பினால அந்த அரண்மனை மென்மேலும் சிறப்புற அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே இருக்கின்ற மாயாஜாலங்களை பார்த்து யாரு வியக்கிறான்னு சொன்னால் இந்த துரியோதனன், அந்த கௌரவப்படைகள் வியக்குது. தன்னுடைய சகோதரர்கள் தான் இருந்தாலுமே கூட அவன் வியக்கிறான். ஸோ வியந்த காரணத்தினால இவன் என்ன செய்றான்னு சொன்னால், இந்த இந்திர பிரசித்தத்தை என்ன செய்யணும்னு சொன்னால், நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அந்த நாட்டினை, அந்த பாண்டவனுடைய நாட்டினை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்ன செய்றான்னு சொன்னால் பொறாமப்படக்கூடியதாக இந்த பாடல் பகுதி இருக்குது. பொறாமப்பட்டது மட்டும் இல்லாமல் அவன் எவ்வாறு அவர்களிடம் சூழ்ச்சி செய்து அவன் பெற்றுக்கொண்டான் என்பதை நாங்கள் பார்க்கலாம். ஸோ அதற்காக இந்த துரியோதனன் என்ன செய்றான்னு சொன்னால் பஞ்ச பாண்டவர்களை சூதாட வைத்து அவர்களை சகுனியினுடைய உதவியோடு தோற்கடிக்க வைத்து 12 வருடங்கள் கானகத்துக்கும் ஒரு வருடம் அஞ்ஞாதவாசமாக 13 வருடங்கள் கானகத்துக்கு அனுப்பி விடுறான். ஸோ அதன் பிற்பாடு கானகத்திலிருந்து திரும்பி வருகின்ற இந்த தருமன் மற்றும் அந்த பஞ்ச பாண்டவர்கள் இணைந்து எங்களுடைய பகுதி எங்களுக்கு திருப்பித்தாங்கன்னு சொல்லி கேட்கிற சந்தர்ப்பத்தில் அவன் கொடுக்க மறுக்கிறான். இரண்டாவது முறையாக யாரை கண்ணனை தூதும் அனுப்பும்படியாக பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி மற்றும் கண்ணன் ஆகிய 7 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல அமர்ந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் யாரை தூது அனுப்பலாம், தூது நீ போறியா கண்ணா, கண்ணா நீ தூது போறியான்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு கண்ணன் ஓகே நான் போகிறேன் அப்படிங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் தர்மனனுடைய உரை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், தூது போகலாம் பிரச்சனை இல்லை, பட் அங்கே போயிட்டு என்ன கேட்கணும்னா நீ போயிட்டு சண்டை போடுற மாதிரி எதையுமே கேட்டுறாதப்பா, சமாதானமாக எங்களுடைய அந்த நாட்டை கேட்டுப்பாரு, அவன் கொடுக்குறானா கொடுக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் நான் மறுகையுமே காட்டுக்கு போயிடுறேன், பிரச்சனை இல்லை, ஏன்னா எங்கட அண்ணன் தம்பி தானே வச்சுக்கிறோன்னா வச்சுக்கொள்ளட்டும் அப்படிங்கிற மாதிரி தர்மனுடைய அறவார்த்தைகள் இருக்குது. ஆனால் வீமன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா அவன் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் திரௌபதிக்கு எனக்கெல்லாம் ரொம்பவே கொடுமை இழைச்சிருக்கிறான், ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கிறான், ஸோ நான் அவனை வந்து அடித்து பிடுங்க போகிறேன், நான் போர் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி வீமனுடைய வார்த்தைகள் இருக்குது. அதை சமாதானப்படுத்தும் முகமாக தர்மனுடைய வார்த்தைகள் இருக்குது. இப்படியாக மூவருமே, யார் கண்ணன், வீமன், தர்மன் ஆகிய மூவருமே கலந்து பேசக்கூடிய ஒரு பகுதியாக எங்களுக்கு 15 பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இதன் மூலமாக அத்தினாபுரனுடைய பழமையும் அத்தினாபுருடைய சிறப்பும் கண்ணனுடைய சிறப்பு, தர்மனுடைய சிறப்பு, வீமனுடைய சிறப்பு மற்றும் அவர்கள் கண்ணனுடைய செயற்பாடுகள் எவ்வாறு போருக்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கிறது, இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட விடயங்கள். அதே நேரம் துரியோதனுடைய இழிவு எவ்வாறு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, திரௌபதியினுடைய சிறப்பு எவ்வாறு எடுத்து எம்பப்பட்டிருக்கிறது என்பது பற்றியாக இந்த பகுதியில் நாங்கள் அதிகமாக பார்க்கறதுக்கு இருக்கிற. முதலாவதாக நாங்கள் ஒவ்வொரு பாடலுக்கான பொருளையும் ஒவ்வொரு காணொலியில் பார்த்துவிட்டு இறுதி பகுதியாக நாங்கள் என்ன செய்வோம்னா, இதில் விடப்படுகின்ற வினாக்கள் எவ்வாறு அமையப்போகிறது, அதுக்காக நாங்கள் எப்படியெல்லாம் விடையளிக்கலாம் என்கிற பகுதியாக நாங்கள் கிட்டத்தட்ட 17 காணொலிகளாக இந்த பகுதியை நாங்கள் பார்க்கறதுக்கு இருக்கிறோம். அடுத்ததாக கிருட்டிணன் தூது சருக்கத்தினுடைய சுருக்கம் நாங்கள் இப்போ பார்த்துட்டோம். பாண்டவர்கள் வனவாசமும் அஞ்ஞானவாசமும் முடிந்த பின் உப்பொலியம் என்று சொல்லக்கூடிய ஊரிலிருந்து கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தியை துரியோதனிடம் தூது செல்ல விடுத்த பகுதி இந்த பகுதி விளக்குகிறது. பிள்ளைகளே, நாங்கள் அடுத்த காணொலியில் இதனுடைய முதலாவது பாடலான செய்வரால் இனமுகழும் என்ற பாடத்தை பார்க்கலாம்.